கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை மேட்டுப்பாளையம் டீச்சர்ஸ் காலனி அருகில் சவிதா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் மிக பிரம்மாண்டமான ரீதியில் நாங்கள் ஒரு பொருட்காட்சி நடத்த போகிறோம். நீங்கள் ஒரு கான் காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலு உங்களுக்கு வர வைக்கிற மாதிரி, நீங்கள் இது வரைக்கும் பார்த்துடாத மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ன இன்னைக்கு ஏழு மணிலேருந்து ஸ்டார்டிங் தான், ஒரு மாதம் இருக்கும். அப்புறம் இதுவரைக்கும் நீங்கள் எல்லாம் சென்னையில், கோயம்புத்தூரில், மதுரையில் அந்த இடங்களில் தான் பார்த்துருக்கலாம். இங்கே இது வரைக்கும் வந்தது கிடையாது. மிக பிரம்மாண்டமான ரீதியில் எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் பேர்ட்ஸை நாங்கள் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஓப்பனாக விட்டுருக்கேன். அது உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், உங்கள் கூட விளையாடுவேன். அந்த மாதிரி விதவிதமான அழகான பட்சிகள் மக்காவிலேருந்து லவ் பேர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. அப்புறம் பைத்தான் இருக்குது. மிக பிரம்மாண்ட ரீதியில் ஃபிஷ் அக்வாரியம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். தினமும் நாங்கள் நாலு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து நாற்பது ரூபா மட்டும்தான் டிக்கெட்டு, பெரியவங்களுக்கு எண்பது ரூபா டிக்கெட்டு. இதெல்லாம் வெளியிலனா நூற்றம்பது ரூபா நூறு ரூபாய்க்கெல்லாம் போடுறது. அது உங்களுக்காக, உங்கள் நம்ம மக்களுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் நாங்கள் எல்லாத்துலேயுமே ரேட்டு கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்க, வந்து பாருங்க, உல்லாசமாக போங்க.